PF கணக்கிலிருந்து இனி முழு பணத்தையும் எடுக்கலாம். புதிய விதிகள் முழு விவரம் பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் பட்டனை மறக்காம பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல இது போன்ற வீடியோக்களை அப்டேட் செய்யும் போது உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்தியாவில் PF பணத்தை எடுப்பது என்பது பலருக்கும் சவாலான காரியமாக இருந்தது. காரணம் என்னவென்றால் விதவிதமான விதிமுறைகள், அடிக்கடி நிராகரிக்கப்படும் கோரிக்கைகள் என பல இருந்தன. ஆனால் இந்த சிரமங்கள் அனைத்தையும் போக்க தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் EPFO விதிமுறைகளை மொத்தமாக எளிமைப்படுத்தியுள்ளது. அதன்படி கடந்த 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் இறுதியில் அறிவிக்கப்பட்ட மாற்றங்கள்தான் இப்போது உறுப்பினர்களுக்கு பெரும் நிம்மதியை அளித்துள்ளன. பழைய விதிமுறைகளின்படி PF பணத்தை எடுக்க 13 விதமான பிரிவுகள் இருந்தன. ஒவ்வொரு தேவைக்கும் 2 முதல் 7 ஆண்டுகள் வரை வேலை பார்த்திருக்க வேண்டும் என்ற கட்டாயம் இருந்தது. அதுவும் ஊழியரின் பங்களிப்பை மட்டுமே எடுக்க முடியும் என்ற கட்டுப்பாடும் இருந்தது. புதிய விதிமுறை. ஆனால் தற்போது கொண்டுவரப்பட்டுள்ள புதிய விதிமுறையின்படி எல்லா வகையான தேவைகளுக்கும் வெறும் 12 மாதங்கள், அதாவது ஒரு ஆண்டு வேலை பார்த்திருந்தாலே போதுமானது. குறிப்பாக ஊழியரின் பங்களிப்பு மட்டுமின்றி நிறுவனத்தின் பங்களிப்பு மற்றும் வட்டி என மொத்த தொகையில் 75% வரை பணம் எடுக்கலாம். 100% பணம். ஒருவர் 12 மாதங்கள் வேலையை முடித்த பிறகு கீழே உள்ள 5 முக்கிய காரணங்களுக்காக தகுதியான தொகையில் 100% வரை எடுக்க அனுமதி உண்டு. மருத்துவம், ஊழியர்கள் அல்லது ஊழியர்களின் குடும்பத்தினருக்கோ சிகிச்சை பெற ஆண்டுக்கு 3 முறை வரை எடுக்கலாம். கல்வி, சொந்த மேற்படிப்பு அல்லது குழந்தைகளின் படிப்பிற்கு மொத்த பணிக்காலத்தில் 10 முறை எடுக்கலாம். திருமணம், ஊழியர்கள் அல்லது ஊழியர்கள் பிள்ளைகளுக்கோ திருமணம் செய்ய 5 முறை வரை எடுக்கலாம். வீடு வாங்குதல், கட்டுதல் அல்லது லோன் அடைக்க 5 முறை அனுமதி கொடுக்கப்படும். காரணம் வேண்டாம். எந்த காரணமும் சொல்லாமல் அவசர தேவைக்கு ஆண்டுக்கு 2 முறை பணம் எடுக்கலாம். ஊழியர்கள் முழு பணத்தையும் எடுத்துவிட்டால் ஓய்வு காலத்தில் கையில் பணம் இருக்காது என்பதால் பாதுகாப்பிற்காக 25% தொகையை EPFO அமைப்பு கணக்கிலேயே வைத்திருக்கும். குறிப்பாக PF கணக்கிற்கு வழங்கப்படும் 8.25% வட்டி மூலம் உங்கள் பணம் வளர வேண்டும் என்பதே இதன் நோக்கமாகும். அதேபோல் வேலை இழந்தவுடன் மொத்த இருப்பில் 75% உடனே எடுத்துக்கொள்ளலாம். மீதமுள்ள 25% தொகையை ஒரு வருடம் கழித்து எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் 55 வயதிற்கு பின்பு ஓய்வு பெறுபவர்கள், உடல் ஊனம் அல்லது நிரந்தரமாக வெளிநாடு செல்பவர்கள் 100% பணத்தையும் முழுமையாக எடுக்க எந்த தடையும் இல்லை.
PF எடுக்கும் புதிய விதிகள் உங்கள் பென்ஷன், EPS திட்டத்தை பாதிக்காது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனாலும் 10 ஆண்டுகள் பணி முடித்தால்தான் மாதாந்திர பென்ஷன் கிடைக்கும். அவசரப்பட்டு பென்ஷன் பணத்தை முன்கூட்டியே எடுத்தால் பிற்காலத்தில் கிடைக்க வேண்டிய பலன்கள் இழக்க நேரிடும் என்பதால் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் சமீபத்தில் வெளியான தகவலின்படி வரும் மார்ச் மாதத்திற்கு முன்பு PF பணத்தை ATM மூலம் எடுக்கும் வசதி அறிமுகமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த வசதி PF வாடிக்கையாளர்களுக்கு மிகவும் பயனுள்ள வகையில் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. உங்கள் உறவினர்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போன்று வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம்.